Bharatha's time நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். அதுவும் ஆடி அம்மன் தவசை பற்றி தான். ஊசி முனையில் அன்னை தவம் இருந்த திருநாள். ஹரியாகிய பெருமாளும் ஹரனாகிய சிவனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக பார்வதி தேவி ஊசி முனையில் தவம் இருந்த திருநாளே ஆடி அம்மன் தவசு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம். இன்னொரு விசேஷமாக ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரித்தும் இருக்கிறாள். ஹரியும் ஹரனும் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திற்கு உணர்த்துவதற்காக அன்னை பராசக்தி உமையவள் ஊசி முனையில் தவம் இருக்கிறாள். ஆடி அம்மன் தவசு எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கதையும் இருக்குது. நாகவம்சத்து அரசர்கள் சங்கன் பதுமன் என்ற இரு நாகர்கள் கோமதி அம்மன் ஆலயத்தில் நாகசுனையில் வசித்து வந்தார்கள். சங்கன் என்ற நாகர் சிவபெருமான் மீதும் பதுமன் என்ற நாகர் மகாவிஷ்ணு மீதும் அதிக பக்தி உள்ளவராக இருந்தாங்க. சங்கன் நான் வணங்குற சிவபெருமான் தான் உயர்ந்தவர், பதுமன் நான் வணங்குற விஷ்ணு தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சண்டையிட்டு கொண்டனர். இவர்களின் வாக்குவாதம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்க, சரி நம்ம அன்னை பார்வதியிடமே சென்று இதற்காக ஒரு தீர்வை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயும் சென்று நான் வணங்கும் சிவன் தான் பெரியவர், இல்லை மகாவிஷ்ணு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அன்னை பார்வதி தேவி இதற்காக ஒரு தீர்வை காணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட கேட்டிருக்காரு. அதற்காக சிவபெருமான் சொல்கிறாரு, அவ்வளோ சீக்கிரத்தில் நான் காட்சி அளித்து விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு, தவம் இருந்தால்தான் வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்ல, பார்வதி தேவி நான் எங்கு சென்று தவம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்டே கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான், புன்னை மரம் நிரம்பிய வனத்தில் என்னை நோக்கி தவம் இருக்கிறார்கள் முனிவர்கள், அங்கு சென்று தவம் இருந்தால் நான் காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அன்னை பார்வதி தேவி புன்னை மரங்கள் இருக்கும் இடத்திற்கு வர்றதற்காக தயாராக இருக்காங்க. அப்போ அன்னை பார்வதியுடனே அவங்களுடைய தோழிகளும் பசு வடிவில் தவம் இருக்க அன்னை உடன் ஆவுடை நாயகியாக கோமதி அம்மனாய் தவம் இருந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோ என்றால் பசு, மதி என்றால் அழகு, அழகிய முகம் கொன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவியை வர்ணிக்கிறாங்க. பார்வதி தேவி பசுக்களுடன் தவம் இருந்ததால் கோமதி அம்மன் அப்படின்னு சிறப்பான பெயர் சொல்கிறாங்க. அன்னையின் தவத்திற்கு மனமுருகி சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சியளிக்கிறார்.
ஒரு பக்கம் சிவபெருமானாகவும் மறுபக்கம் விஷ்ணுவாக காட்சியளிக்கிறார். அப்போது வைணவ பதுமன் சிவனுக்கு குடை பிடிக்க, சைவ சங்கன் திருமாலுக்கு குடை பிடிக்க இருவரும் சங்கர நாராயணரை வழிபட்டனர். சங்கரன் நாராயணராக காட்சி தந்தனர். அடுத்து சிவபெருமான் கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும்னோ அதை கேள் பார்வதி அப்படின்னு சொன்னோடனே பார்வதி தேவி, உங்களின் இத்திருக்கோலத்தை மறைத்து என்னுடன் சிவலிங்க வடிவமாக புன்னை வனத்தில் காட்சியளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னை கூறியபடி இறைவனும் கோமதி சங்கரனராக பக்தர்களுக்கு காட்சி தந்துட்டு வராங்க. அந்த நாளை தான் ஆடி தபசு திருநாளாக சங்கரன் கோயிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சங்கன் பதுமன் என்ற பாம்புகள் வழிபட்ட தலம் என்பதால் இங்குள்ள புற்று மண் தான் பிரசாதமாக தரப்படுது. இங்கு அம்மனுக்கு மாவிளக்கில் நெய் ஊற்றி தீபமேற்றி வழிபடுகின்றனர். இங்கு புற்றுமண் விசேஷமாக தரப்படுது பிரசாதமாக. அதுவுடன் தினை மாவும் பிரசாதமாக இங்கு வழங்கப்படுகிறது. ஆடி தபசு நாளில் சங்கரன் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்மனையும் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் நினைத்து தேங்காய், வாழைப்பழம் மற்றும் தலைவாழையில் 2 மாவிளக்குகளை வைத்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாளை தான்
ஆடி அம்மன் தபசு நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
வீடியோ இதோட முற்று பெறுது. நன்றி, வணக்கம்.